Palaniswami எப்படி முதலமைச்சர் ஆனார்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த 4 ஆண்டு ஆட்சியில அம்மாவுடைய பாதையிலிருந்து அவர் விலகி செல்றாருங்கிற காரணத்தினாலதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது. 21 தேர்தலில் அவ்வளவு பணபலம், அதிகார பலம் இருந்தும் கூட்டணி பலம் இருந்தும் எதனால் பழனிசாமியின் அந்த தேர்தலில் அம்மாவுடைய கொடுத்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். அதை தொடர்ந்து வந்த அனைத்து தேர்தல்களிலும் அம்மாவுடைய இயக்கம் தோல்வி அடைந்ததற்கான காரணம் என்ன என்பதும் எல்லாருக்கும் அம்மாவுடைய தொண்டர்களுக்கு தெரியும். 21ல திமுக ஆட்சி அமைத்ததற்கும் இப்ப 24 பாராளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கும் மறைமுகமாக பழனிசாமி உதவி செய்தார். தன் மீது வழக்குகள் வந்துவிடக்கூடாது, கைதாகிடக்கூடாதுங்கிறதுக்காக பழனிசாமி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தை, அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கத்தை கேடயமாக பயன்படுத்தி கொண்டு தன்னை காப்பாற்றிக் கொண்டு வருகிறார். இது தொடர்ந்து நீடித்தால் 26 தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் இயக்கத்திற்கு மூடு விழா நடத்தி விடுவார். நான் பல முறை தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் உங்களை சந்திக்கிறப்பெல்லாம். அதை அங்கு உள்ள தொண்டர்கள் உணர வேண்டும், நிர்வாகிகள் உணர வேண்டும். இரட்டை இலையை பணபலத்தை வைத்திருக்கிறார் பழனிசாமின்னு அவருக்கு காவடி தூக்கிறதை தொடர்ந்தீங்கன்னா, உங்களை நீங்களே ஏமாத்திட்டீங்கன்னா 26 தேர்தலுக்கு பிறகு நீங்கள் எல்லாம் வருத்தப்படக்கூடிய அந்த சூழல் வந்துவிடும் அப்படின்னு நான் பலமுறை பொதுவாக அம்மாவுடைய தொண்டர்கள் எங்க உள்ளவங்களோ எல்லாம் ஓர் அணியில தரணும்னு நான் சொன்னேன். அதை ஏற்றுக்கொள்கின்ற விதமாக அவருடைய கருத்து இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
கோகுலேந்திரா நேற்று பேசும்போது ஒரு சென்னையில மீட்டிங் பேசும்போது அவங்களும் இதே கருத்து தான் வலியுறுத்துறாங்க. முன்னாள் அமைச்சர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க, மாவட்ட செயலாளர்கள் தன்னிச்சையா செயல்பட்டு அவங்கள வச்சுதான் அவங்க கட்சி நடத்துறாரு எடப்பாடிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து ஒவ்வொரு புறக்கணிப்பு.
இல்லை, நான் அவங்க என்ன பேசுனாங்கன்னு கவனிக்கல. இவர் திரு செங்கோட்டையன் பேசுனதை நான் இப்போ வண்டியில் வர்றப்ப ஃபோனுக்கு எனக்கு ஆஃபீஸ்லேருந்து அனுப்பின மெசேஜை பார்த்தேன். நான் கிளம்புல டிவி பார்க்கல. பட் அவங்க என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்து அம்மாவின் தொண்டர்கள் அங்கே கட்சியும் கட்சியின் பெயரும் ரெட்டை இலையும் அங்கே இருக்கிறதுனால அங்கே தாங்கள் அங்கே இருக்கிறவங்க உணர தொடங்கி விட்டார்கள். கட்சியை பலவீனமாயிட்டு இருக்கு. அந்த கட்சியை ஒரு சில சுயநலவாதிகள், பதவி வெறி பிடித்த பணத்திமிர் உள்ளவர்கள் அந்த கட்சியை தங்கள் வசம் அவர்களை ஏமாற்றி வைத்திருப்பவர்கள் கட்சியை அழித்து விடுவார்கள் என்கிற உண்மை அங்கே நிறைய பேருக்கு புரிய ஆரம்பித்து விட்டது. தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்கள் மனநிலையை பல பேர் எதிரொலிக்கிறார்கள் என்பது இப்பதான் தெரியுது.
ஜெயக்குமார் பதில் சொல்லியிருக்காரு. இப்போ செங்கோட்டையன் பேசினதுக்கு வந்து அரசியல் கலக்கக்கூடாது அப்படிங்கிறனால தான் வந்து நாங்கள் ஜெயலலிதா எம்ஜிஆர் படத்தை போடல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அவங்க தான் அதனால அந்த படத்தை போடலைன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு முதல் முறையா அறிவிச்சு அதுக்கு அம்மா அவர்கள் அதை பிரிலிமினரி சர்வேக்கு நிதி ஒதுக்குறாங்கிறது தெரியும்.
16லயே அம்மா அமைத்து கொடுத்த ஆட்சியில அதுக்கப்புறம் பழனிசாமி 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தப்பதான் அதுக்கு நிதியெல்லாம் ஒதுக்கப்பட்டு அந்த ஸ்கீம் வந்தது. அது எதா இருந்தாலும் முதல்ல இது கட்சி நிகழ்ச்சி கிடையாது. இது அவர் கொண்டு வந்த அந்த திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு காரணம் யாரு? அந்த அவர்களுடைய படம் அம்மாவின் படத்தை போடவில்லை என்பது போடணுங்கிறது பேசிக்கான விஷயம். ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவங்களை அரசியலெல்லாம் தாண்டி அந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டியவர்கள். இன்னும் சொல்ல போனா பழனிசாமி இவரா முதலமைச்சர் அறிவிச்சார் அந்த ஸ்கீமை. அம்மா அவர்களுடைய ஆட்சியின் நீட்சியாக அவர் உட்கார்ந்திருந்ததுல பண்ணது. அதனால இந்த பதிலெல்லாம் சும்மா மலுப்பல் தானே தவிர இது அம்மாவையும் புரட்சி தலைவரையும் அசிங்கப்படுத்துகின்ற விதமாக அந்த பதில் இருக்கு.